ஓம் சண்முகாய நமக. KANDHAR ANUBHUTHI பகுதி 9 விளக்க உரையுடன் 22 காளை குமரேசன், 23 அடியை குறியாது, 24 கூர்வேல் விழி என்ற 3 பாடல்களை 3 தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இறை இசையில்
காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இறை இசையில்
காளைக் குமரேசன் எனக் கருதி தாளைப் பணியத் தவமெய்தியவ பாளைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேருவையே.
அடுத்து மாலை மந்திர் திரு விஸ்விந்தர் சிங் அவர்களின் இறை இசையில்
தாளே குமரேசன் எனக் கருதி தாளே பணியத்தவம் எய்தியவா பாளே குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி காலை பருவத்து என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. காலை பருவத்து குமாரமூர்த்தி என்று தியானித்து தேவரின் திருவடிகளை பணியும்படியான தவப்போன்ற அடியேன் அடைந்தது வியப்பானதன்றோ. தென்னம்பாலையைப் போன்ற நீண்ட கூந்தலை உடைய வள்ளி அம்மையரின் திருப்பாதங்களை போற்றும் தேவராவி விண்ணோர்களுக்கு தலைவராய் மருதமலை ஒத்த பெருமை உடையராக திகழ்கிறேன் என்ற அரிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க. அடுத்த பாடல் 23 அடியை குறியார் என்ற பாடல் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இறை இசையில்.
அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரம வேள்மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே.
அடுத்தபடியாக மாலை பதில் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் தெய்வீக இசைக்குரைகள்.
அடியே குறியார் அறியாமை நான் முடையக் கெடுவோ முறையோ முறையோ. வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியே புணரும் குணபூதரனே.
கடைசியாக இந்த பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இறை இசையில்.
அடியே குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ படிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி 23 பாடல் அடியை குறியாது என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. தேவரின் திருவடிகளை குறித்து தியானிக்காமல் அடியேன் அறிவின்மையால் முழுவதும் அழிந்து படலாமோ? இது முறையோ? கூர்மையும் ஆற்றலும் உடைய வேலாயுதத்தை ஏந்தியவாறு உலகை ஆளும் மாமன்னரே, மின்னலையும் கொடியையும் ஒத்த குறவர் குல நங்கை வள்ளியம்மையை சேர்ந்த குணக்குன்று போன்றவரே என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு அடுத்த பாடல்களை தொடர்கிறேன். வணக்கம். அடுத்த பாடல் மாலை மதிர் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் இறை இசையில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு கொன்ற தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
அடுத்ததாக திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசையில்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
அடுத்தபடியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் குரலுடன் இந்த பகுதியை நிறைவு செய்து கொள்கிறேன்.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி பாடல் 24இன் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கூரிய வேல் போன்ற கண்களை உடைய மாந்தர்களின் கொங்கையில் சேரும் விருப்பத்தை உடைய அடியேனின் மனம் தேவரில் திருவருள் கிடைக்க வேண்டும் என்று எண்ணும் நற்பேற்றினை பெறுமோ? மாமரங்காகவும் கிரௌஞ்சி மலையாகவும் உருவெடுத்திருந்த அசுரன் சூரபத்மனை அழிப்பதற்கென்று அவரோடு வேரோடு தொலைத்து அழித்து பெரும் போர் செய்யவல்ல வேலாயுதத்தை ஏந்தியவாறு உலகத்தை காக்கும் கடவுளே என்ற அழகிய பொருளை உள்ள பாடலை நமக்கு வழங்கிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க, ஓங்குக, வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.